ஆகாசவாணி. செய்திகள். வாசிப்பவர் வடிவழகி கபிலன். தலைப்புச் செய்திகள். அரசியல் சாசன சிற்பி டாக்டர் அம்பேத்கரின் நினைவு தினம் இன்று அனுசரிக்கப்படுகிறது. சமத்துவ சமூகம் காண அரும்பாடுபட்ட பாபா சாஹேப் அம்பேத்கரின் கனவுகளை நனவாக்க உறுதியேற்போம் என்று பிரதமர் திரு நரேந்திர மோடி தெரிவித்துள்ளார். வடகிழக்கு மாநிலங்கள் தென்கிழக்கு ஆசியாவின் வளர்ச்சியில் முக்கிய பங்கு வகிக்கும் என்று மத்திய கப்பல் போக்குவரத்துத்துறை அமைச்சர் திரு சர்பானந்த சோனோவால் தெரிவித்துள்ளார். வங்கிகளுக்கு வழங்கும் குறுகிய கால கடன்களுக்கான ரெப்போ வட்டி விகிதத்தில் எவ்வித மாற்றமும் செய்யப்படவில்லை என ரிசர்வ் வங்கி தெரிவித்துள்ளது. மனித கழிவுகளை மனிதர்களே அகற்றும் நிலைக்கு முற்றுப்புள்ளி வைக்க வேண்டுமென்று தமிழக முதலமைச்சர் திரு மு க ஸ்டாலின் வலியுறுத்தியுள்ளார். ஆஸ்திரேலியாவுக்கு எதிரான இரண்டாவது டெஸ்ட் கிரிக்கெட் போட்டியில் இந்தியா முதலில் பேட் செய்து வருகிறது. இனி விரிவான செய்திகள். அரசியல் சாசன சிற்பி பாரத ரத்னா பாபா சாஹேப் டாக்டர் அம்பேத்கரின் 69வது ஆண்டு நினைவு தினம் இன்று அனுசரிக்கப்படுகிறது. இந்நாளையொட்டி ஒடிசா மாநிலம் புவனேஸ்வரில் உள்ள அம்பேத்கரின் திருவுருவச் சிலைக்கு குடியரசுத் தலைவர் திருமதி திரௌபதி முர்மு மலர்தூவி மரியாதை செலுத்தினார். இந்நிகழ்ச்சியில் அம்மாநில ஆளுநர் திரு ரகுபர் தாஸ் உள்ளிட்டோர் பங்கேற்றனர். நாடாளுமன்ற வளாகத்தில் அமைந்துள்ள அம்பேத்கர் சிலைக்கு குடியரசு துணைத் தலைவர் திரு ஜெக்தீப் தங்கர், பிரதமர் திரு நரேந்திர மோடி, முன்னாள் குடியரசுத் தலைவர் திரு ராம்நாத் கோவிந்த், காங்கிரஸ் தலைவர் திரு மல்லிகார்ஜுன கார்கே மற்றும் மத்திய அமைச்சர்கள் உள்ளிட்டோர் மலர்தூவி மரியாதை செலுத்தினர். இந்நாளையொட்டி பிரதமர் திரு நரேந்திர மோடி வெளியிட்டுள்ள செய்தியில், சமத்துவ சமூகம் காண அரும்பாடுபட்ட பாபா சாஹேப் அம்பேத்கரின் கனவுகளை நனவாக்க உறுதியேற்போம் என்று தெரிவித்துள்ளார். அவரது தொலைநோக்கு பார்வையை செயல்படுத்துவதில் நாம் அனைவரும் உறுதி கொள்வோம் என்றும் பிரதமர் தமது சமூக வலைதள பதிவில் குறிப்பிட்டுள்ளார். நாட்டின் விடுதலைக்கும் மனிதர்களின் சம உரிமைக்கும் அம்பேத்கர் ஆற்றிய தியாகங்களை நினைவு கூர்வோம் என்று தகவல் ஒலிபரப்புத்துறை இணையமைச்சர் டாக்டர் எல் முருகன் தமது சமூக வலைதள பதிவில் குறிப்பிட்டுள்ளார். அம்பேத்கர் நினைவு தினத்தையொட்டி அவரது உருவப்படத்திற்கு சென்னையில் தமிழக முதலமைச்சர் திரு மு க ஸ்டாலின் மலர்தூவி மரியாதை செலுத்தினார். அவர் விடுத்துள்ள சமூக வலைதள பதிவில், தமது பேரறிவால் சமத்துவத்துக்கும் நீதிக்கும் பாதை அமைத்தவர் டாக்டர் அம்பேத்கர் என்று புகழாரம் சூட்டியுள்ளார். மாநிலங்களவையில் ரூபாய் நோட்டு கட்டு கைப்பற்றப்பட்ட விவகாரம் தொடர்பாக விசாரணை நடைபெற்று வருவதாக அவைத்தலைவர் திரு ஜெக்தீப் தங்கர் தெரிவித்துள்ளார். மாநிலங்களவையில் நேற்று தூய்மைப்பணி மேற்கொண்டபோது காங்கிரஸ் உறுப்பினர் திரு அபிஷேக் மனு சிங்வி அமர்ந்திருந்த இடத்தில் ரூபாய் நோட்டு கட்டு ஒன்றை பாதுகாப்பு அதிகாரிகள் கைப்பற்றினர். மாநிலங்களவை இன்று கூடியபோது இந்த விவகாரம் தமது கவனத்துக்கு கொண்டுவரப்பட்டதாகவும் அது தொடர்பான விசாரணை நடைபெற்று வருவதாகவும் திரு ஜெக்தீப் தங்கர் தெரிவித்தார். இது தொடர்பாக விசாரணை மேற்கொள்ளப்படுவதை யாரும் ஆட்சேபிக்கக்கூடாது என நாடாளுமன்ற விவகாரங்கள் துறை அமைச்சர் திரு கிரண் ரிஜிஜூ கேட்டுக் கொண்டார். இதற்கு பதிலளித்த காங்கிரஸ் தலைவர் திரு மல்லிகார்ஜுன கார்கே, விசாரணைக்கு தமது கட்சி ஆட்சேபம் தெரிவிக்காது என்றும் முழுமையான விசாரணைக்குப் பிறகே முடிவு தெரியவரும் என்றும் கூறினார்.
செமி கண்டக்டர் துறையில் இந்தியா ஜப்பான் இடையேயான ஒத்துழைப்பு குறிப்பிடத்தக்க முன்னேற்றத்தை அடைந்துள்ளதாக வெளியுறவுத்துறை அமைச்சர் டாக்டர் ஜெய்சங்கர் தெரிவித்துள்ளார். புதுதில்லியில் இன்று இந்தியா ஜப்பான் கூட்டமைப்பு கூட்டத்தை தொடங்கி வைத்து அவர் பேசினார். உலக அளவில் செமி கண்டக்டர் உற்பத்தியில் முன்னேற்றம் காணும் வகையில் இரு நாடுகளும் தைவான் நாட்டுடன் இணைந்து செயல்பட்டு வருவதாக அவர் தெரிவித்தார். அடுத்த 10 ஆண்டுகளில் இத்துறை பெரு வளர்ச்சி காணும் எனவும் புவிசார் அரசியல் நிலைப்பாடுகளில் செமி கண்டக்டர் துறை முக்கிய பங்கு வகிக்கும் என்றும் அவர் கூறினார். இந்தியாவும் ஜப்பானும் அண்டை நாடான சீனாவுடன் நல்லுறவை மேலும் வலுப்படுத்தி வருவதாக அவர் குறிப்பிட்டார். நட்பு நாடுகளுடன் கல்வி தொடர்பான பரஸ்பர ஒத்துழைப்பை மேம்படுத்தும் நடவடிக்கைகளில் மத்திய அரசு தீவிர கவனம் செலுத்தி வருவதாகவும் திரு ஜெய்சங்கர் தெரிவித்தார். வடகிழக்கு மாநிலங்கள் தென்கிழக்கு ஆசியாவின் வளர்ச்சியில் முக்கிய பங்கு வகிக்கும் என்று மத்திய கப்பல் போக்குவரத்துத்துறை அமைச்சர் திரு சர்பானந்த சோனோவால் தெரிவித்துள்ளார். புதுதில்லியில் இன்று செய்தியாளர்களிடம் பேசிய அவர், வடகிழக்கு மாநிலங்களுக்கு மத்திய அரசு முக்கியத்துவம் அளித்து திட்டங்களை செயல்படுத்தி வருவதனால் அப்பகுதி வளர்ச்சி கண்டு வருவதாக கூறினார். கடந்த 10 ஆண்டுகளில் பிரதமர் திரு நரேந்திர மோடி வடகிழக்கு மாநிலங்களுக்கு 60 முறை பயணம் மேற்கொண்டிருப்பதாக அவர் தெரிவித்தார். மத்திய அரசின் செயல்பாட்டினால் அப்பகுதியில் அமைதியும் ஸ்திரத்தன்மையும் நிலவி வருவதாக திரு சர்பானந்த சோனோவால் குறிப்பிட்டார். நீங்கள் கேட்டுக்கொண்டிருப்பது ஆகாஷவாணியின் செய்தி அறிக்கை.
நேயர்களே, சென்னை அகில இந்திய வானொலியின் மாநில செய்திப் பிரிவு வழங்கும் சுழல் விளக்கு சனிக்கிழமை தோறும் காலை 7 மணிக்கு ஒலிபரப்பாகிறது. நடப்பு நிகழ்வுகளின் கட்டுரை வடிவிலான இந்த பகுதியில் நாளை இடம்பெறுகிறது பிரதமரின் தொழில் பழகுனர் திட்டம் குறித்த ஒரு பார்வை. ஒருங்கிணைந்த அலைவரிசையில் ஒலிபரப்பாக உள்ள இந்த நிகழ்ச்சியை கேட்கத் தவறாதீர்கள்.
ரிசர்வ் வங்கி வங்கிகளுக்கு வழங்கும் குறுகிய கால கடன்களுக்கான ரெப்போ வட்டி விகிதத்தில் எவ்வித மாற்றமும் செய்யப்படவில்லை என ரிசர்வ் வங்கி அறிவித்துள்ளது. மும்பையில் அதன் ஆளுநர் திரு சக்தி காந்ததாஸ் தலைமையில் இன்று நடைபெற்ற இருமாத நிதிக் கொள்கை குழு கூட்டத்திற்குப் பின் வெளியிட்ட அறிக்கையில் அவர் இதனை தெரிவித்துள்ளார். ரெப்போ வட்டி விகிதம் ஏற்கனவே இருந்து வரும் 6.5 சதவீதமாகவே தொடரும் என்றும், வைப்புத் தொகைக்கான நிலையான வட்டி விகிதம் 6.25 சதவீதமாக தொடரும் என்றும் அவர் கூறியுள்ளார். கடந்த ஆண்டு பிப்ரவரி மாதம் முதல் ரெப்போ வட்டி விகிதம் தொடர்ந்து அதே நிலையில் இருந்து வருவதாக அறிக்கையில் தெரிவிக்கப்பட்டுள்ளது. மனித கழிவுகளை மனிதர்களே அகற்றும் நிலைக்கு முற்றுப்புள்ளி வைக்க வேண்டும் என்று தமிழக முதலமைச்சர் திரு மு க ஸ்டாலின் வலியுறுத்தியுள்ளார். சென்னை எழும்பூரில் தூய்மைப் பணியாளர்களுக்கு நலத்திட்ட உதவிகளை அவர் இன்று வழங்கி பேசினார். சென்னை மாநகராட்சிக்கு உட்பட்ட பகுதிகளில் கழிவுநீரை அகற்றுவதற்கு நவீன சாதனங்கள் பயன்படுத்தப்படுவதாக திரு மு க ஸ்டாலின் தெரிவித்தார்.
மனித கழிவுகள் மனிதர்களே அகற்றக்கூடிய அவலநிலைக்கு முழுமையாக முற்றுப்புள்ளி வைக்கணும். சென்னை பெருநகரில் இருக்கக்கூடிய கழிவுநீர் கட்டமைப்பு பராமரிப்பு பணிகளை மேற்கொள்ள 539 இயந்திரங்கள் பயன்பாட்டில் இருக்கு. புதுசா 58 கழிவுநீர் பராமரிப்பு இயந்திரங்கள் 28 கோடி 55 லட்சம் ரூபாய் மதிப்பீட்டில் கடந்த ஆகஸ்ட் 12 அன்று சென்னை குடிநீர் வாரியத்திற்கு வழங்கப்பட்டிருக்கு. இந்த இயந்திரங்களை இயக்கவும் கழிவுநீர் கட்டமைப்புகளை பராமரிக்கவும் 728 நிரந்தர பணியாளர்கள் மற்றும் 1489 ஒப்பந்த பணியாளர்கள் மூலமா இந்த பணிகள் மேற்கொள்ளப்பட்டு வருது.
புதுச்சேரி சர்வதேச ஆவண மற்றும் குறும்பட திருவிழா இன்று தொடங்கியது. 3 நாட்கள் நடைபெறவுள்ள இந்த விழாவில் பல்வேறு நாடுகளைச் சேர்ந்த 35 குறும்படங்கள் மற்றும் ஆவணப்படங்கள் திரையிடப்படுகின்றன. புதுச்சேரி பல்கலைக்கழகத்தில் நடைபெறும் இந்த விழாவை இந்திய ஆவணப்பட தயாரிப்பாளர் திரு ஆனந்த் பட்வர்தன் தொடங்கி வைத்தார். இன்று 10 திரைப்படங்கள் திரையிடப்படுகின்றன. இந்த விழாவிற்கு மின்னணு ஊடக மற்றும் மக்கள் தொடர்புத்துறை ஏற்பாடு செய்துள்ளதாக எமது செய்தியாளர் தெரிவிக்கிறார். பிரான்ஸ் நாட்டின் புதிய பிரதமரின் பெயர் விரைவில் அறிவிக்கப்படும் என்று அந்நாட்டு அதிபர் திரு இமானுவேல் மேக்ரோன் தெரிவித்துள்ளார். அந்நாட்டு நாடாளுமன்றத்தில் நடைபெற்ற நம்பிக்கை வாக்கெடுப்பில் பிரதமர் திரு மைக்கேல் பார்னியர் தோல்வி அடைந்ததை அடுத்து அவர் தமது பதவியை ராஜினாமா செய்தார். ஈரான் நாட்டின் குஜஸ்தான் மாகாணத்தில் இன்று காலை நிலநடுக்கம் நேரிட்டது. ரிக்டர் அளவில் இது 5.6ஆக பதிவானது. இந்த நிலநடுக்கம் காரணமாக 29 பேர் காயமடைந்துள்ளதாகவும் 296 வீடுகள் சேதமடைந்திருப்பதாகவும் அந்நாட்டு அரசு தெரிவித்துள்ளது. ஆஸ்திரேலிய அணிக்கு எதிரான இரண்டாவது டெஸ்ட் கிரிக்கெட் போட்டியின் முதல் நாளான இன்று இந்தியா தனது முதல் இன்னிங்ஸில் சற்று முன் வரை 5 விக்கெட் இழப்பிற்கு 91 ரன் எடுத்துள்ளது. அடிலைடில் நடைபெற்று வரும் இப்போட்டியில் டாஸ் வென்ற இந்தியா முதலில் பேட் செய்ய தீர்மானித்தது. 19 வயதுக்குட்பட்டோருக்கான ஆசிய கோப்பை கிரிக்கெட் போட்டியில் இந்திய அணிக்கு எதிரான அரையிறுதி ஆட்டத்தில் முதலில் பேட் செய்து வரும் இலங்கை அணி சற்றுமுன் வரை 4 விக்கெட் இழப்பிற்கு 111 ரன் எடுத்துள்ளது. ஷார்ஜாவில் நடைபெற்று வரும் இப்போட்டியில் டாஸ் வென்ற இலங்கை அணி முதலில் பேட் செய்ய தீர்மானித்தது. இங்கிலாந்தில் நடைபெற்று வரும் சர்வதேச ஸ்னூக்கர் போட்டியில் இந்தியாவின் இஷ்பிரீத் சதா மற்றும் கிரீஸ் குர்பாக்ஷனி இரண்டாவது சுற்றுக்கு முன்னேறியுள்ளனர். ஆசிய மகளிர் ஹேண்ட்பால் சாம்பியன் போட்டியில் இந்தியா இன்று ஜப்பானை எதிர்கொள்கிறது. புதுதில்லியில் இப்போட்டி மாலை மணி 6:30க்கு தொடங்குகிறது. உலக பளு தூக்குதல் சாம்பியன் போட்டி பஹ்ரைனின் மனாமா நகரில் இன்று தொடங்குகிறது. இந்தியாவின் சார்பில் மகளிர் பிரிவில் ஞானேஸ்வரி யாதவ், பிந்தியாராணி தேவி, திதிமோனி சோனோவால் ஆகியோர் பங்கேற்கின்றனர். தேசிய சீனியர் மல்யுத்த சாம்பியன் போட்டி பெங்களூருவில் இன்று தொடங்கியது. தமிழ்நாடு, கேரளா உள்ளிட்ட 24 மாநிலங்களைச் சேர்ந்த 700க்கும் மேற்பட்ட வீரர்கள் இதில் பங்கேற்கின்றனர். மேகாலயாவில் பருவநிலைக்கு ஏற்ற நீர் சேமிப்பு திட்டத்திற்கான $50 மில்லியன் கடனுதவி வழங்குவதற்கான ஒப்பந்தத்தில் ஆசிய வளர்ச்சி வங்கியுடன் மத்திய அரசு கையெழுத்திட்டுள்ளது. பொருளாதார விவகாரங்கள் துணை இணைச் செயலர் ஜூஹி முகர்ஜியும் ஆசிய வளர்ச்சி வங்கியின் இந்தியாவுக்கான இயக்குநர் திரு மியான் ஓகாவும் இந்த ஒப்பந்தத்தில் கையெழுத்திட்டனர்.
மீண்டும் தலைப்புச் செய்திகள். அரசியல் சாசன சிற்பி டாக்டர் அம்பேத்கரின் நினைவு தினம் இன்று அனுசரிக்கப்படுகிறது. சமத்துவ சமூகம் காண அரும்பாடுபட்ட பாபா சாஹேப் அம்பேத்கரின் கனவுகளை நனவாக்க உறுதியேற்போம் என்று பிரதமர் திரு நரேந்திர மோடி தெரிவித்துள்ளார். வடகிழக்கு மாநிலங்கள் தென்கிழக்கு ஆசியாவின் வளர்ச்சியில் முக்கிய பங்கு வகிக்கும் என்று மத்திய கப்பல் போக்குவரத்துத்துறை அமைச்சர் திரு சர்பானந்த சோனோவால் தெரிவித்துள்ளார். வங்கிகளுக்கு வழங்கும் குறுகிய கால கடன்களுக்கான ரெப்போ வட்டி விகிதத்தில் எவ்வித மாற்றமும் செய்யப்படவில்லை என ரிசர்வ் வங்கி தெரிவித்துள்ளது. மனித கழிவுகளை மனிதர்களே அகற்றும் நிலைக்கு முற்றுப்புள்ளி வைக்க வேண்டும் என்று தமிழக முதலமைச்சர் திரு மு க ஸ்டாலின் வலியுறுத்தியுள்ளார். ஆஸ்திரேலியாவுக்கு எதிரான இரண்டாவது டெஸ்ட் கிரிக்கெட் போட்டியில் இந்தியா முதலில் பேட் செய்து வருகிறது. இத்துடன் இந்த செய்தி அறிக்கை நிறைவு பெற்றது.